அனைவருக்கும் வணக்கம். சனி பகவானின் பிடியிலிருந்து எவரும் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன், எதனால அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நவ கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி பகவான் தான். சனீஸ்வரனை பார்த்து மனிதர்கள் மட்டுமல்ல, தெய்வங்களும் கூட பயந்து நடுங்கிய கதைகளும் சனியின் பிடியில் சிக்கி படாத பாடுபட்ட கதைகளும் புராணங்களில் உண்டு. அதற்கு காரணம் சனீஸ்வரன் தாங்க முடியாத கஷ்டங்களை, சோதனைகளை தரக்கூடியவர் என்பதுதான். சனி பகவான் ஒரு முறை தேவலோகத்தில் இந்திரனுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது, சனீஸ்வரா, அனைவரையும் பிடித்து பாடாய்படுத்துகிறாயே, உனது பிடியில் சிக்காதவர்கள் யாராவது இருக்கிறார்களா எனக் கேட்டார் இந்திரர். அதற்கு சற்று யோசித்து பதிலளித்த சனி பகவான், ஒரே ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார், இப்போதுதான் நினைவுக்கு வருகிறது, அவரையும் பிடிக்கும் காலம் வந்துவிட்டது என கூறிவிட்டு வேகமாக கைலாயத்திற்கு சென்றார். சனி பகவான் வேகமாக வருவதைக் கண்ட சிவபெருமான், என்ன சனீஸ்வரா இந்த பக்கம், அதுவும் இவ்வளவு அவசரமாக வந்து கொண்டிருக்கிறாய் எனக் கேட்டார். அதற்கு சிவனை வணங்கிவிட்டு பதிலளித்த சனீஸ்வரன், இறைவா, விதிப்படி தற்போது உங்களை பிடிக்க வேண்டும் என்ற நேரம் வந்துவிட்டது, அதனால்தான் இங்கு வந்தேன் என்றார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சிவபெருமான், என்னது, என்னையே பிடிக்கப் போகிறாயா? அந்த விதியை வகுத்தவனே நான் தான், என்னை எப்படி உன்னால் பிடிக்க முடியும் என்றார். அதற்கு பதிலளித்த சனி பகவான், விதியை வகுத்த நீங்களே அதை மீறலாமா பரம்பொருளே? உங்கள் ஆணைப்படி எனக்கு இட்ட கட்டளையை நிறைவேற்ற எனக்கு அனுமதி தாருங்கள் என்றார். அதற்கு சிவபெருமான், ஏழரை ஆண்டுகள் அல்ல, ஏழரை நாளிகை கூட உன்னால் என்னை பிடிக்க முடியாது, உன்னால் முடிந்தால் என்னை பிடித்துக்கொள் என கூறிவிட்டு பார்வதி தேவியின் கழுத்தில் இருந்த ருத்ராட்ச மாலைக்குள் சென்று மறைந்து கொண்டார் சிவபெருமான். ருத்ராட்ச மாலையை எந்த சக்தியாலும் நெருங்க முடியாது. அதுவும் சிவன் மறைந்திருக்கும் பார்வதியின் கழுத்தில் இருக்கும் ருத்ராட்சத்திற்கு இருக்கும் சக்தியை சொல்லவா வேண்டும்? சிவனே மறைந்திருக்கிறார் என்றால் அந்த ருத்ராட்சம் எத்தகைய பேராற்றல் நிறைந்ததாக இருக்க முடியும்? இதனை சற்று யோசித்த சனி பகவான் அதே இடத்தில் அமர்ந்து நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்க துவங்கிவிட்டார். ஏழரை நாளிகை கடந்ததும் ருத்ராட்ச மாலைக்குள் இருந்து வெளியே வந்த சிவபெருமான், பார்த்தாயா சனீஸ்வரா, நான் கூறியது போல் உன்னால் என்னை பிடிக்கவே முடியாது என்றார். இதை கேட்டு அமைதியாக பதிலளித்த சனி பகவான், பரம்பொருளே, நான் உங்களை பிடிக்கவில்லை. ஆனால் உலக உயிர்கள் அனைத்தையும் தனக்குள் அடக்கி வைத்துள்ள தங்களை ஏழரை நாளிகைகள் ஓர் இடத்தில் ஒடுக்கி ஒரு ருத்ராட்சத்திற்குள் சிறை இருக்கும்படி செய்துவிட்டேனே, இதுவே நான் தங்களை பிடித்ததற்கு சமம்தான் என்றார்.
விதியை வகுத்தவனாக இருந்தாலும் தர்ம நெறி தவறாது விடாப்பிடியாக இருந்து தன்னையும் பிடித்த சனீஸ்வரனை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வாழ்த்தினர். தேவாதி தேவர்கள் முதல் மனிதர்கள் வரை அனைவரையும் வாழ்க்கையில் ஏழரை ஆண்டுகள் பிடித்து கொண்டு பலவிதமான கஷ்டங்களை கொடுத்து அதன் மூலம் பலவிதமான அனுபவங்களை கொடுத்து ஒவ்வொருவரையும் பக்குவப்பட வைத்து வாழ்க்கையை புரிய வைக்கக்கூடியவர் சனி பகவான். நாம் செய்யும் தவறுகளுக்கு தண்டனை தந்து நம்மை நல்வழிப்படுத்துபவர் சனி பகவான் தான். வேகமாக செல்லும் நம் வாழ்க்கை சக்கரத்தை தடுத்து நிறுத்தி நாம் எதற்காக இந்த பூமிக்கு வந்தோம், நம் இலக்கு எது என்பதை நமக்கு உணர வைப்பவர் சனி பகவான். நம் வாழ்க்கையின் அனுபவத்தையும் புரிதலையும் செய்யக்கூடியவர் தான் சனி பகவான். சனி பகவானை வணங்கி வாழ்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா sissy's time channel first time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.